Hello friends, welcome back. ஒரு இனிப்பான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நேற்றைக்கு அக்டோபர் பதினேழு தங்கம் விலை அதிகமாக அதிகரித்து முந்நூறு ரூபாய் பர் கிராம் என அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று அக்டோபர் பதினெட்டு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளோ குறைய போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்க்கை செக் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ நான் டெய்லி போட்டுட்டு இருப்பேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைபும் அண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு தங்கத்தின் விலை அதிகமாக அதிகரிக்கும்னு நான் நேற்று முந்தா நேற்று நைட்டும் போட்டிருந்தேன், நேற்றும் போட்டிருந்தேன். அதே மாதிரி தங்கம் விலை அதிகரிச்சிருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியின் விலை சமீப காலமாக அதிகரித்து வந்து வந்த நிலையில் இப்போ ரெண்டு நாளாக வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் கூட வெள்ளியின் விலை டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நேற்றைக்கு இருபத்தி நாலு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்பதுக்கும், பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்தாயிரத்தி நூறு ரூபாய்க்கும், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்றைக்கு அந்த பன்னெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் முதல் இரநூத்தி எண்பது ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி குறையும் போது அது பன்னெண்டாயிரம் டச் பண்ணி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் நாளைக்கு சாயங்காலம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் சில்வர் குறித்தின ஒரு அப்டேட் நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கன்சிடர் பண்ணணும், அதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படின்ற ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நாளைக்கு சாயங்காலம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் போடுவேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதுக்கு நேரத்தை ஒதுக்கி அந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுதோ அதுதான் மதியானத்துக்கு மேலே இருக்கும். நாளைக்கும் அதே ரேட்டு தான் இருக்கும். நாளைக்கும் ரேட்டு மாறாது. இருப்பினும் இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன். நான் ஒரு பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து due to market heavy fluctuation காரணத்தினாலும் டிமாண்ட் காரணத்தினாலும் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு பதட்டமான நிலை சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் தங்கம் விலை இன்றைக்கு மதியானத்துக்கு மேலே மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் ஒரு பர்சன்ட் வந்து அது மார்க்கெட்டோட கையில் நான் கொடுக்குறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதை போல மேலும் பயனுள்ள நிறைய தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Until then it is bye from Nelson Talks. Thank you.